பேருக்கு இது வச்சுருக்கீங்களா நம்ம மாட்டுக்கு?
இதுக்கு பேர் ராஜாங்க.
ராஜா.
ஆமாங்க. அது பேர் சங்கருங்க.
சரி, சங்கர்.
ஆமாங்க.
சூப்பர்ண்ணா.
ஓ ஆமாங்க.
காலைனாலும் சரியான காலை இல்லைங்களா? இது உங்களுக்கு தானா எப்படி?
நம்ம காலை தாங்க.
அப்படிங்களா? சரி சரி.
ஆமாங்க.
நல்லா காலை ஜெய்ஜாண்டிக்காக பிரம்மாண்டமாக இருக்குங்களே.
ஆமாங்க. மேட்டு பாத்திரத்தை கொண்டு வரேங்க.
ஓஹோ,
நல்லா நல்ல காளைங்க.
சரிங்கண்ணா.
நல்ல உழவு ஓட்டிட்டதுனால எங்கள் வேலை இல்லைங்க.
சரி சரி.
எல்லாம் அந்த கருவேப்பிலையெல்லாம் தோண்டி எடுத்தாங்க.
ஓஹோ, மாடு கிட்டத்தட்ட ஒரு ஏழு அடி ஆறு அடிக்கு மேலே வர மாடு இருக்காண்ணா.
மாட்டுக்கு வேலையில் தானே சரி மாட்டை கொடுத்துலாம். ஆமாங்க ஆமாங்க. நல்ல மாடுங்க.
பக்கத்தில் போவீங்களாண்ணா?
ரெண்டு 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 எல்லாம் அதெல்லாம் முட்டாச்சு பாருங்க.
ஆ, பக்கத்தில் போங்க. அந்த முட்டுறதுக்கு இதெல்லாம் இல்லை. சே, சூப்பர் மாடு போங்க.
ஆமாங்க. என்ன வேணால் பண்ணிக்கலாம்.
சரிண்ணா.
அவன் அதை விடங்க. அவன்
சரி, இதெல்லாம் எதுக்குண்ணா? வண்டிக்கு தான் யூஸ், உழவுக்கு தான்.
உழவு உழவு ஓடுறதானுங்க. ஆமாங்க ஆமாங்க. ஆ
வேறு எதுக்காவது யூஸ் பண்ணுவீங்களாண்ணா? அவ்வளோதாங்களா?
உழவு மாடு எல்லாம் மா மண்ணு கல்லெல்லாம் போய் காங்கி கண்டு எல்லாம் இதெல்லாம் வச்சு வளர்த்த முடியாம தான் ஒரு தடவை ஒரு ஒரு வக்கி பிள்ளை இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கிதுங்க.
சரி, இது வந்து காங்கே தான். ஆ சரி. ஆ சரி.
அங்கேயே கூட தாராங்க.
ஆ
இருந்தாலும் கட்டுப்படி இல்லை, வேலை இல்லைங்க இவருக்கெல்லாம்.
ஓஹோ,
அதனால தான் காலையில் கொடுத்துடலான்ட்டு குருநாசாமி தேடி வந்துருக்கிறேன் நான்.
சரி சரி. இது நம்ம வளர்ப்பு காளைங்களாண்ணா எப்படி?
இல்லைங்க. ஆமாம், வாங்கின காலை தான்.
வாங்கின காளை. சரி.
ரெண்டு வருஷம் ஆச்சுங்க.
ஓஹோ,
டபுள் நாலு பல்லு வாங்கினேன்.
ஆ
இப்போ ரெண்டு வருஷம் ஆச்சு. கடு சேர்ந்துருச்சுங்க.
சரி சரிண்ணா.
இன்னும் அஞ்சாறு வருஷம் மாடு வாங்கினா வேலை இல்லைங்க. ஆமாம் ஆமாம்.
ஆ, வெயிட்டெல்லாம் நல்லா இழுக்கும் இல்லைங்களா?
வெயிட் நல்லா இருக்குங்க.
எவ்வளோ இழுக்கணும் வெயிட்டு?
ரெண்டு டன் வரைக்கும் இருக்குங்க.
ரெண்டு டன்னு தரமாக இழுக்கும்.
ஆ தரமாக இருக்குங்க. நல்லா தெளிவாக போகுங்க.
சரி சரிண்ணா. ஆ
வந்து தெளிவாக நல்லா வச்சுருக்குங்க. பருத்து கூட அப்படி வச்சு.
ம்
ஆனால் நல்லா வாங்குறவங்க மகாராஷ்டிரா நல்லா வச்சு ஓட்டலாங்க.
ம்
நான் அஞ்சாறு பத்து வருஷம் வே வேலை வாங்கலாங்க இந்த காலையில்.
பத்து வருஷம் வேலை வேணும்ண்ணா.
நல்ல விதமாக எல்லாம் இப்போ எல்லாம் அறுத்துறாங்க, அணைய மாட்டேங்க.
ம்
அதனால தான் மாடோட இயற்கை அழியுதுங்க.
சரி.
நல்ல மாடுங்க.
காங்கேயத்துல இவ்வளோ ஹை ஹைட்டு லென்த்து வருது ஏன்னா?
ஏய் ஆமாங்க.
ஓஹோ,
சளிக்கு அந்த போறீங்க. ஏய் சளி கம்மந்து
நல்ல என்ன ரேட்டு வரும்ண்ணா இதெல்லாம்?
ஒன்றரை லட்சம் சொல்கிறேங்க.
ஒன்றரை லட்சம் ஜோடி.
ஆமாம் ஜோடிங்க.
ஜோடி ஒன்றரை லட்சம். ஆ
ஆமாங்க. நல்ல தரமான மாடு வாங்கினேன்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
யாருக்கும் பெனிஃபிட்டுங்க. நல்லா இருக்கும். ஆமாங்க.
என்ன ரேட் வரைக்கும் கேட்குறாங்கண்ணா?
இப்போ ஒன்று இருபது வரைக்கும் கேட்டாங்க.
சரி சரி, இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
நாங்கள் ஒன்று கொஞ்சம் வெயிட்டிங். ஆமாங்க.
சரி, இந்த மாடு நல்ல மாடாக வச்சுருக்கீங்க.
நல்ல மாடுங்க. அதான் பிரியம் இருந்தால் பார்க்கல, இல்லைன்னு கொண்டு போயிடுவோங்க. நம்ம இடத்துல நல்ல வேலை வந்தால் தான் கொடுப்போங்க.
சரி, விலை வந்தால் தான் கொடுப்பீங்க.
நல்ல மாடுங்க.
சரி சரி. ஆஹா, இதுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு எப்படி தீவனம்லாம் எப்படி கொடுப்பீங்க?
ஆமாங்க. ஒரு நாளைக்கு தீவனம் ரெண்டு கேத்து வேணுங்க. ஐநூறுரூவா தீவனம் வேணுங்க ஒரு நாளைக்கு.
அப்பா, ஒரு நாளைக்கு. ஆஹா,
அது மாதிரி பாருங்க, கரும்பெல்லாம் அவ்வளோ பெருசாக எடுத்து கடிக்கிறாரு பாருங்க.
அப்பா, ஒரு முழு கரும்பு அப்படியே கடிக்குது, யானை கடிக்கிற மாதிரி கடிக்குதுங்களே.
அப்படியே நல்லா அப்படியே சாப்பிட்டு பாருங்க.
ஆ
அதான் கூட நல்லா பழகிட்டாருன்னா ஃப்ரெண்ட் ஆகிக்குவாருங்க.
சரி. ஓஹோ, சரி சரி. இப்போ இது வந்து காய் அடிச்சாச்சாங்க?
ஆமாம் ஆமாங்க. ஆ காய் அடிச்சாச்சுங்க.
சரிங்க.
இது ரெண்டு வயசுலேயே அடிச்சிருங்க.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாங்க. இப்போ அந்த அந்த சைஸ் இருக்கும்போது அந்த காலை சைஸ்லேயே அடிச்சுட்ருவோங்க.
சரிங்க. ஆஹா, அதை பண்ணோம்னா கொஞ்சம் வேலை நல்லா இருக்குங்களா எப்படி?
கொஞ்சம் நம்ம கணக்கு வந்துடுங்க. கா காய் அடிக்காதவங்களா அது பாருங்க. அது வண்டிக்கெல்லாம் போகுங்க. அது தரமான காளைங்க தான்.
சரி
அது இப்போ ரெண்டரை சொல்ல சொல்லிட்டு இருக்கிறாரு.
சரி.
நல்ல காளைங்க.
ம் ஓஹோ, குறும்பணும்.
ஆனால் நம்ம ஓட்ட முடியாது. அது குறும்பு ஒன்றுங்க. சும்மா காய் அடிக்கலை.
சரி, இதில் வந்து அந்த அப்புறம் குறும்பு வராது.
அதனால் அந்த மாதிரி அந்த பிரச்சனையெல்லாம் குறும்பு வராதுங்க.
சரி, ஜம்முன்னு இருக்குண்ணே.
சவாரி வண்டியெல்லாம் போட்டு நீட்டாக போகுங்க. ஜம்முன்னு இருக்குங்க.
சரி சரி சரி.
நாங்கள் ஒரு மூணு மணிக்கு வைப்போங்க.
ஓ, வர வர வரேங்க.
வேணா வந்தீங்கன்னா அப்படியே பார்த்துடலாங்க.
ஷோ கொண்டு வருவீங்கண்ணா?
ஷோ கொண்டு வருவாங்க. ரோட்டுக்கு வருவாங்க.
சரி சரி சரி.
குதிரை ஸ்டேட்டுக்கு வரைக்கும் வருங்க.
ஓஹோ, சரி சரி சரிங்கண்ணா.
ஆமாம் ஆமாங்க. வண்டி அந்த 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 இருக்குது.
ரொம்ப சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி. இப்போ இந்த மாட்டுக்குள்ள எவ்வளோ வயசு இருக்குண்ணா?
இப்போ இதுக்கு வந்து அஞ்சு வயசு ஆச்சுங்க.
பல்லு பார்க்கலாமாண்ணா?
பல்லு பார்க்கலாங்க.
சரிங்க.
பல்லெல்லாம் நல்லா பல்லுங்க.
எல்லா பல்லு சேர்ந்துக்குச்சுங்கண்ணா.
நாலு பல்லு சேர்ந்துருச்சுங்க.
சரி சரி. பேருக்கு இது வச்சுருக்கீங்களா நம்ம மாட்டுக்கு?
இதுக்கு பேர் ராஜாங்க.
ராஜா.
ஆமாங்க. அது பேர் சங்கருங்க.
சரி. சங்கர்.
ஆமாங்க.
சூப்பர்ண்ணா.
ஆ ஆமாங்க.
காலைனாலும் சரியான காலம் இல்லைங்களா? இன்னைக்கு கிட்டத்தட்ட மக்களை பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய மாடுகள் வந்திருக்கு. அதில் வந்து நல்ல தோரணையான மாடுனா இந்த அண்ணன் கொண்டு வந்த மாடு.
ஆமாங்க. ஆமாம், அருமையான மாடுங்க. நல்ல எதையும் ஊக்கமே இருக்குங்க. எந்த கிருட்டு பரட்டு இல்லைங்க.
கண்டிப்பாக.
நல்லா பாடுங்க.
லோடு அடித்து பார்த்தீங்களா?
லோடு அடிச்சு பார்த்துட்டுங்க.
நல்லா இழுக்குது.
ரெண்டு ரெண்டு யூனிட்டுங்க போட்டால் கரமாக வருங்க.
ஆ ஆ
அந்த மாதிரி நம்ம ரோட்ல எல்லாம் தார் ரோட்ல எல்லாம் ரெண்டு யூனிட் போட்டு வந்தாங்க.
சரி, எந்த ஊருங்கண்ணா?
மேட்டுப்பாளையங்க. மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் மாவட்டம்.
மேட்டுப்பா, கோயம்புத்தூர்.
ஆமாங்க.
சரி.
பத்து முறு க கரும்பை எடுத்து கொடுத்தா அப்படியே நல்லா சாப்பிடுவோம் அப்படிங்க.
கடிக்குது.
நல்லா சாப்பிடுவோம் அப்படிங்க.
ஆஹா.
ஆமாங்க.
ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா?
ஆமாங்க, ரெண்டு காலத்தை கொண்டு வந்துங்க.
சரிண்ணா. மாடுனாலும் சரியான மாடுங்க மக்களே.
ஆமாங்க.
இந்த மாதிரி தான் மாடுகள் வாங்கி வளர்க்கணும்.
ஆமாங்க.
சரி, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றிங்க.